இந்தியாவையும் இலங்கையையும் இந்த பாலம் அமைத்து அதற்கூடாக இணைப்பை ஏற்படுத்துவது சம்பந்தமாக
யாப்பிலே இருக்கிற விஷயங்கள் சரியாக ஒழுகப்படவில்லை என்பது சுட்டிக்காட்டப்படுமாக இருந்தால் ஒரு பொறுப்பான அரசியல் கட்சியாக அதனை திருத்தி யாப்பின்படி.
மாலத்தீவில் எப்படி தனக்கெதிரான ஒரு அரசாங்கம் அமைய பெற்றதோ அதுபோல் இலங்கையில் ஒரு அரசாங்கம் அமைந்துவிடக்கூடாது என்பதில் இந்தியா முனைப்பு காட்டி வருகின்றது.
நிறைய கதைக்கையே கவலையை தெரிவிச்சிருக்கிறேன். இருக்கிறார்களே அதே நீங்கள் கட்சிகள் எந்த ஒன்றாக இருக்கணும்னா அதுக்குள்ளே இன்னும் கூடாமல் பார்த்து கொள்ளும் போது சொல்லுவோம்.
IBC தமிழினுடைய உரிமையாளர் பாஸ்கரன் அவர்களும் முரசு பத்திரிகையினுடைய ஆசிரியர் வித்யாதரன் அவர்களும்
நாங்கள் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைந்தால் மற்ற பிரச்சனைகளை தானாகவே அதை தீர்த்து கொள்ளலாம் என்ற முறை.
இந்திய தூதுவருக்கும் தூதரகத்துக்கும் நாங்கள் சொல்லிக் கொண்டு தான் வாரோம்.
சீனாவின் வருகை சம்பந்தமாக பகிரங்கமாக நாங்கள் சில நிலைப்பாடுகளை எடுத்திருக்கிறோம்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த காலப்பகுதியில் இந்தியா பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. அதாவது இலங்கையில் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒன்று அமைய வேண்டும் என்பதில் இந்தியா உன்னிப்பாக செயற்பட்டு வருகின்றது. மாலத்தீவில் எப்படி தனக்கெதிரான ஒரு அரசாங்கம் அமைய பெற்றதோ அதுபோல் இலங்கையில் ஒரு அரசாங்கம் அமைந்துவிடக்கூடாது என்பதில் இந்தியா முனைப்பு காட்டி வருகின்றது. அதற்காக எந்த விதமான விட்டுக் கொடுப்புக்கும் தயார் என்ற ஒரு செய்தியை இந்தியா சொல்ல வருகின்றது. அதற்காகத்தான் இந்தியா கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் தேசிய மக்கள் சக்தியினர், அதாவது JVPயினரை இந்தியாவுக்கு அழைத்து இந்தியாவினுடைய அரச உயர் அதிகாரிகள் அதுபோல அரசியல்வாதிகள் உட்பட பலர் பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்தனர். இந்தியா JVPயினரை அழைத்து பேசியுள்ளது என்ற செய்தியானது இலங்கையில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்ட இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா அவர்கள் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்து முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நிகழ்த்தியிருப்பது மற்றும் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலை மையமாக வைத்தே இந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினருடைய சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றமை அம்பலமாக இருக்கின்றது. தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒருமிக்க அழைத்தாலும் அவர்களை தனித்தனியவே இந்திய தூதுவர் சந்தித்திருக்கின்றார். ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு விடயங்களை பகிர்ந்திருக்கின்றார். இந்த சந்திப்பிலே நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிறீதரன், சுமந்திரன், சார்ல்ஸ் நிர்மலநாதன், சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், அங்கஜன் ராமநாதன், விக்னேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல வடக்கு மாகாண அவைத்தலைவர் CVK Sivagnanam அவர்களும் கலந்து கொண்டிருக்கின்றார். மேலும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சரவணபவன் மற்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல புத்திஜீவிகள் என்ற அடிப்படையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் மற்றும் வவுனியா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஆகியோர் அழைக்கப்பட்டிருக்கின்றனர். மேலும் ஊடக நிறுவனங்களுடைய உரிமையாளர்களும் அழைக்கப்பட்டிருக்கின்றனர்.
IBC தமிழினுடைய உரிமையாளர் பாஸ்கரன் அவர்களும், முரசு பத்திரிகையினுடைய ஆசிரியர் வித்யாதரன் அவர்களும், அதுபோல அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் அவர்களும் இந்த சந்திப்பிலே அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சந்திப்பின் போது இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா அவர்கள் தமிழ் அரசியல் கட்சி பிரமுகர்களுடைய ஒரு முக்கியமான கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது தமிழ் கட்சிகள் பிளவடைந்து செல்வது தனக்கு வருத்தம் அளிப்பதாகவும், தமிழ் கட்சிகள் ஒற்றுமையடைய வேண்டும் எனவும், தாம் தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தமிழ் கட்சிகள் பிளவடைவது ஆபத்தானது எனவும் இந்திய தூதுவர் தமிழ் அரசியல் பிரமுகர்களுக்கு வலியுறுத்தியிருக்கின்றார். அந்த அடிப்படையில் ஒரு செய்தி புலனாகின்றது. அதாவது இந்தியா தொடர்ந்து தமிழ் அரசியல் தலைவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றது. தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றுபட வேண்டும். பழைய கூட்டமைப்பாக, அதாவது 2009க்கு முன்னர் கூட்டமைப்பு எவ்வாறு செயற்பட்டதோ அதுபோல் தமிழ் கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை கொடுத்து வருவதாக அறிய முடிகின்றது. இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா அவர்கள் பதவியேற்ற பின்னர் கொழும்பிலே தமிழ் அரசியல் கட்சிகளை சந்தித்திருந்தார். அந்த சந்திப்பில் 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகித்த அரசியல் கட்சிகளை மட்டுமே சந்தித்திருந்தார். தமிழரசு கட்சி, தமிழர் விடுதலை கூட்டணி, EPRLF, TELO, Congress ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே அழைக்கப்பட்டிருந்தனர். இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் தமிழரசு கட்சியினுடைய மூத்த தலைவர் சம்பந்தன் அவர்கள், அதுபோல மாவை சேனாதிராஜா, சிறீதரன், சுமந்திரன், சார்ல்ஸ் நிர்மலநாதன், சாணக்கியன் ஆகியோர் அழைக்கப்பட்டிருந்தனர். தமிழர் விடுதலை கூட்டணி சார்பில் தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் ஆனந்த சங்கரி அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார். அதுபோல டெலோவினுடைய தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், வினோ எம்பி, கருணாகரன் ஆகியோர் அழைக்கப்பட்டிருந்தனர். அதுபோல அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைக்கப்பட்டிருந்தார். அதுபோல் EPRLF கட்சியின் சார்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார். அந்த அடிப்படையில் இந்தியா வலியுறுத்தும் தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமை என்பது 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எவ்வாறு இருந்ததோ அது போன்ற ஒரு ஒற்றுமையை விரும்புகின்றார் என்ற கேள்வி எழுகின்றது. அதுபோல்தான் நேற்றைய தினமும் இந்தியா 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் அங்கம் வைத்த தமிழ் கட்சிகளுக்கு முக்கியத்துவம் வழங்கியிருந்தது. ஆனாலும் கொழும்பு சந்திப்பிலே அழைப்பு விடுக்கப்படாத புலட் கட்சிக்கும் விக்னேஸ்வரன் அணிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசிய கட்சிகளுடன் அங்கஜன் ராமநாதனையும் அழைத்திருக்கிறது. அங்கஜன் ராமநாதன் அண்மை காலமாக தமிழ் தேசிய கருத்துக்களை விதைத்து கொண்டு வருகின்றார். அந்த அடிப்படையில் அங்கஜனையும் இந்தியா கையாள முனைகின்றதா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் மக்கள் கூட்டணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய விக்னேஸ்வரன் அவர்கள் ஒரு பகிரங்க தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது முதலில் தமிழ் மக்கள் பொருளாதாரத்தில் வலுவடைய வேண்டும், அதன் பின்னர் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தானாவே தீர்ந்துவிடும் என குறிப்பிடுகின்றார். முதலில் பொருளாதார ரீதியாக வலுவடையுங்கள், அதன் பின்னர் உங்களுடைய இனப்பிரச்சனை தானாகவே தீர்வடையும் என்று இந்திய தூதுவர் வலியுறுத்துகிறாரா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஏனெனில் இனப்பிரச்சினை தொடர்பாகவும் இனப்பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பாகவும் எதுவிதமான கலந்துரையாடலும் ஈடுபட்டதாக எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் வெளியில் கூறவில்லை. இதிலிருந்து ஒன்று புலனாகின்றது, தெற்கு அரசாங்கம் எங்களுக்கு இன்னொரு மாயையை உருவாக்குன்றதோ, அதாவது நாங்கள் பொருளாதாரத்தில் தமிழர்களை வளர்க்கின்றோம், அந்த அடிப்படையில் அவர்களுக்கு தீர்வு திட்டம் தேவையில்லை என்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்றதோ, அதே கருத்தை தான் புதிதாக வந்திருக்கக்கூடிய இந்திய தூதுவரும் அந்த கருத்தை முன்வைக்கின்றாரா என்று ஐயம் எழுகின்றது. 13ஆம் திருத்தம் பற்றியோ அல்லது 13ஆம் திருத்தத்துக்கு அப்பாலான சமஷ்டி பற்றியோ இந்திய தூதுவர் நேற்றைய தினம் வாய் திறக்கவில்லை என்ற ஒரு தகவலும் கிடைத்திருக்கின்றது. அதுபோல அந்த சந்திப்பிலிருந்து வெளியில் வந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கருத்து தெரிவிக்கையில் தமிழர்களுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்போம் என்ற நம்பிக்கையை இந்திய தூதுவர் நேற்றைய தினம் தங்களுக்கு தரவில்லை என்ற ஒரு கருத்தையும் அவர் கவலையோடு தெரிவித்திருந்தார். தன்னுடைய பெயரை குறிப்பிட வேண்டாம் என்று கூறியே அந்த கருத்தையும் அவர் வெளியிட்டிருந்தார். காலம் காலமாக இந்தியா தமிழர்களுடைய இனப்பிரச்சனையை காரணம் காட்டி தொடர்ச்சியாக தமிழர்களை ஏமாற்றி வந்ததைப் போலவே இனிவரும் காலங்களில் ஏமாற்றி வரப்போகின்றார் என்ற ஒரு ஐயம் எழுகின்றது. தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இந்திய தூதுவர் எவ்வாறான விடயங்களை கலந்துரையாடி இருக்கின்றார், என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டன, என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டன என்பது தொடர்பாக நாம் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய உரை மூலம் தெரிந்து கொள்ளலாம்.
ஒவ்வொருவருடனும் போய் அவர்களுடைய கருத்துக்களை அறிவதைத்தான் முக்கியமாக செய்து கொண்டார். ஆகவே எங்களுடைய கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. அவருடைய கண்ணோட்டம் நாங்கள் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைந்தால் மற்ற பிரச்சனைகளை தானாகவே அதை தீர்த்து கொள்ளலாம் என்ற முறையிலே அவருடைய எண்ணங்கள், பேச்சுக்கள் இருந்ததை நான் அவதானித்தேன். இந்தியாவையும் இலங்கையையும் இந்த பாலம் அமைத்து அதற்கூடாக இணைப்பை ஏற்படுத்துவது சம்பந்தமாக இன்று நேற்று சென்று மன்னாரிலே பேசிட்டு வந்திருக்கின்றார். அதில் இடத்தையும் போய் பார்த்துட்டு வந்திருக்கின்றார். ஆகவே வெகு விரைவிலே அது சம்பந்தமான ஒரு இணைப்பு சம்பந்தமான நடவடிக்கைகள் ஏற்படும் என்று நம்புகின்றேன். கேள்விகள் கேட்கப்பட்டன. பலாலி விமான நிலையம் விரிவுபடுத்தல் விஸ்தரிப்பு சம்பந்தமாக இன்னொரு 500 ஏக்கரை எடுக்கப் போகின்றார்கள் என்று நீங்கள் ஒவ்வொன்றும் பத்திரிகையில் குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படி எந்த விதமான ஒரு எண்ணமும் எங்களுக்கு இல்லை, நாங்கள் கேட்கவும் இல்லை என்று கூறியிருந்தார். முன்னர் இருந்த ஒரு ஸ்தானிகர் எனக்கு கூறியதையும் நான் குறிப்பிட்டேன். என்னென்றால், தற்போது இருக்கும் இடமே காணும், இதற்கு மேலதிகமாக அங்கு தேவையில்லை என்று அவர்கள் அப்பொழுதே கூறியிருந்தார்கள். ஆகவே இப்பொழுது இந்த 500 ஏக்கர் தேவையை இருப்பதாக பத்திரிகைகளிலே குறிப்பிடுவது ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கின்றது எங்கள் எல்லோருக்கும். அவரும் அதனை இல்லை என்றுதான் கூறியிருந்தார். இவ்வாறான பல விடயங்களை நாங்கள் பேசிக்கொண்டோம். அதாவது பொருளாதார ரீதியாக, செயற்திட்டங்கள் ரீதியாக முன்னேற்றம் கண்டால் மக்களுக்கு வாழ்வாதாரம் முன்னேற்றம் அடையும், அவர்களுக்கு வேலை கிடைக்கும், இந்த போக்குவரவு லேசாக நடைபெறும். அதே நேரத்திலே அரசியல் ரீதியாகவும் நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்ற கருத்தை அவர் எங்களுக்கு தந்திருந்தார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஏதாவது கருத்து தெரிவிக்க?
அவர் அதை பற்றி எதுவுமே குறிப்பிடவில்லை. ஜனாதிபதி தேர்தலை பற்றி எதுவுமே குறிப்பிடவில்லை.
அண்மையில் ஜேவிபி தலைவரை இந்தியா கூப்பிட்டு சந்திச்சிருந்தால்
அதுகளை பற்றி அவர் கூறவும் இல்லை, நாங்கள் கேட்கவும் இல்லை. அதாவது அவர் தனிப்பட்ட முறையிலே வந்து ஒவ்வொருத்தருடன் சேர்ந்து என்னுடைய அந்த குரூப்பில் அந்த குழுவோடு முதலிலே பேசினார். என்னோடு இருந்தவர்கள் வைஸ் சான்சலர் ஸ்ரீ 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 என்ன ஸ்ரீ இப்பத்திய vice chancellor Jaffna university Sri Satkunarajah, மற்றது பழைய சண்முகலிங்கம், மங்களேஸ்வரன், இவை இந்த எல்லாரும் அந்த அவை தான் இருந்தது.
Sri Satkunarajah.
அவர் எங்களுடன் பேசிக்கொண்டிருந்துட்டு பிறகு வேறு ஒரு டேபிளுக்கு போனார். ஆகவே அந்தந்த இடத்திலே என்னென்ன பிரச்சனைகளை நாங்கள் எழுப்பி பேசிக்கொண்டோமோ அதை பற்றி தான் பேசினார்கள். ஆகவே மற்றவர்களுடன் என்ன பேசினார் என்று என்னால் கூற முடியாது. நீங்கள் அவைகளை ஒருவரை கூப்பிட்டு கேட்டிருந்தீர்களானால் அவற்றை அறிய முடியும்.
வழமை போல அப்படி கதைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த முறை வந்து பெருசாக இருக்கு. இங்கே கூட ஒரு சம்பிரதாயபூர்வமான விஷயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிவில் சமூக தலைவர்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்குரிய ஒரு ஏற்பாடாகத்தான் இது இருந்தது. தூதுவர் அவரை நாங்கள் ஏற்கனவே கட்சி தலைவர்கள் என்ற கோணத்தில் ஏற்கனவே கொழும்புல வச்சு நாங்கள் 2 கிழமைக்கு முன்பதாக நடைபெற்ற கூட்டத்தில் வந்து நாங்கள் இந்த விஷயங்களை ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தொடர்பாக வந்து எங்களுடைய பார்வையை நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்திய தூதுவருக்கும் தூதரகத்துக்கும் நாங்கள் சொல்லி கொண்டு தான் வாரோம். அப்போ இந்த ஏற்பாட்டு ஊடாகத்தான் எங்களுடைய கருத்து போய் சேரணும் இல்லை. ஆனால் பொதுவாக சொன்னால் அந்த கிடைச்ச சந்தர்ப்பங்கள் ஒரு 10-15 நிமிஷத்தில் கூட நாங்கள் மட்டுமல்ல, நான் நினைக்கிறேன் பொதுவாக இருந்த அனைவருடைய எதிர்பார்ப்பும் வந்து இன்றைக்கு வெறுமனே பூகோள நிலங்கள் என்ற கோணத்தில் பார்க்குறதை தாண்டி தமிழ் மக்கள் சார்ந்த விடயங்களையும் வந்து இந்தியா போன்ற ஏனைய நாடுகளும் அக்கறை எடுக்கணும். அதை சரியான கோணத்தில் வந்து அணுகாவிட்டால் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் நிலைமையிலே வந்து பாரதூரமான விளைவுகளை கொண்டு வரும். அந்த விளைவுகள் வந்து இந்திய மற்ற மேற்கு நாடுகள் போன்ற தரப்புகள், இந்த பூகோள போட்டியிலே இருக்கக்கூடிய தரப்புகளுக்கும் வந்து விசேஷமாக மேற்கிந்திய நாடுகளுக்கு வந்து பாதிப்புகளை கொண்டு வரும் என்ற ஒரு பொதுவான ஒரு அபிப்பிராயம் வந்து எல்லா மட்டத்திலையும் வந்து பொதுவாக இருந்தது. இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கா வந்து தங்களுக்கு ஒரு விசுவாசமான ஆளண்டபடியால் அந்த விடயங்கள் எல்லாத்தையும் வந்து அது அவர் செய்கிற தவறுகள், இந்த அரசாங்கம் செய்கிற தவறுகள் எல்லாத்தையும் வந்து கண்டும் காணாமலும் இருக்கிற வந்து ஒரு பொருத்தமான ஒரு செயலாக இருக்காதுன்ற ஒரு கருத்து பரவலாக வந்து இருந்தது என்று நான் நிற்கிறேன். எங்கள் மட்டத்தில் வந்து நாங்கள் பெரிய அளவில் வந்து ஆழமாக வந்து நாங்கள் கதைக்காவிட்டாலும் வந்து அங்கே கலந்து கொண்ட மக்கள் மட்டத்தில் வந்து அப்படிப்பட்ட ஒரு அபிப்பிராயம் ஒன்று பொதுவாக இருந்தாக வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. என்னை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் தொடர்ந்தும் இந்த சர்வதேச சமூகத்தோடு வந்து அவங்க இப்போதைக்கு வந்து தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பூகோள நலன் சார்ந்த சிந்தனைகளில் வந்து எங்களோட கருத்தை எடுத்தாலோ எடுக்காவிட்டாலும் கூட நாங்கள் தொடர்ந்து முடிச்சு கொண்டு வந்து நாங்கள் எங்களோட கருத்துக்களை வந்து கிடைக்கிற சந்தர்ப்பங்களை வந்து பதிவு செய்ய வேணும் என்றதுதான் எங்களுடைய அணுகுமுறை. அதை நாங்கள் தொடர்ந்தும் செய்வோம்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஏதாவது கருத்துக்கள் பரிமாறப்பட்டது?
ஒன்றும் பேசப்படவில்லை.
தமிழ் கட்சிகளின் ஒற்றுமையை வலியுறுத்தியதாக கூறப்படுதா? அவ்வாறு எதுவும் பேசப்பட்டது?
எங்களோட அப்படி எதுவுமே பேசவில்லை. அதான் நான் இப்போ எங்களோட நேரடியாக பேசப்பட்ட என்று சொன்னால் வந்து உண்மையிலே இந்த Indian நிகழ்வு வந்து ஒரு சம்பிரதாயபூர்வமான ஒரு நிகழ்வாக தான் நான் பார்க்குறேன். பெரிய அளவில் ஆழமாக வந்து நாங்கள் பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்க இல்லை. ஆனால் ஏற்கனவே நாங்கள் அந்தந்த நேரத்தில் வந்து நாங்கள் மேற்கொள்கின்ற சந்திப்பு தொடர்பாக வெளிப்படையாக வந்து நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் வந்து அது தொடரும், அது காலத்திலும் தொடரும். ஆனால் இந்த நிகழ்வில் வந்து அப்படி ஒரு ஆழமான ஒரு விஷயம் எதுவும் ஏற்பட்டதாக வந்து நான் கவனிக்க இல்லை.
ஒரு எல்லாரோட கதைக்கிறாரு. இப்போ டாக்டர் வருவார் தானே, அவர் கதைச்சா அவர் சொல்லுவார். அவர் சத்தியமூர்த்தி ஹாஸ்பிட்டலில் கதைச்சவர். நான் கேட்டேன், டெல்ஃப்ட்டுக்கு ஒரு போட் தெரிஞ்சேன். அது நெடுந்தீவுக்கு போக்குவரத்து பிரச்சனை, சில கஷ்டப்படுது, இருக்கிற போட் பழசு, என்னுடைய அதுக்கு ஒரு அன்பளிப்பாக ஒரு போட் தான் சரி போய் வரும். அதுக்கான கோரிக்கையை நான் சவுண்ட் சொல்லியிருக்கேன். ஆனால் அவர் தனியாக நாங்கள் செய்யலாதானே, அரசாங்கத்துக்கு ஊடாக இருந்தால் ஆர்டிஏ கூடாக அதை சொல்லுவோம்.
மற்றது இப்ப தமிழ் கட்சிகளோட ஒற்றுமை சம்பந்தமா அது அப்படி கதைகள் எதுவும்?
தனிச்சு தனிச்சு கதைக்கணும், தனியாக கதைக்க கவலையை தெரிவிச்சிருக்கிறேன். இங்கே இருக்கிறார்களே அது நீங்கள் கட்சிகள் எந்த ஒன்றாக இருக்கணும்னா அதுக்குள்ளே இன்னும் கூடாமல் பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லுவேன், சொல்லி எனக்கு சொல்லியிருக்கேன். அது இன்னும் மேலும் பிளவு விடாமல் பார்த்துக்கொள்ளுங்க.
புதிய இந்துவ உயர்ஸ்தானிகர் வடக்குக்கு விஜயம் செய்திருக்கிறார். யாழ்ப்பாணத்துக்கு வந்ததையொட்டி ஒரு சிறிய சந்திப்பு இரவு உணவோடு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அதிலே அவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அரசியல் தலைவர்கள், பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சிலரை இன்றைக்கு சந்தித்து உரையாடியிருக்கிறார். பலரை அவருக்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார்கள். இங்கே இருக்கிற விசேட பிரச்சனைகளை குறித்து அவரோடு கலந்துரையாடி இருக்கிறோம். ஒரு பொதுவான கூட்டமாக இல்லாமல் சாதாரண ஒரு சந்திப்பிலே நாங்கள் உரையாடினதாகத்தான் இருந்திருக்கிறது. Indian மீனவர் பிரச்சனை சம்பந்தமாக எங்களோடு பேசின போது நாங்கள் அவரிடத்திலே அதனை குறிப்பிட்டு சொன்னோம். அவருக்கு அது தெரிந்த விடயம். அது பற்றி தான் ஏற்கனவே டெல்லிக்கு கடிதம் ஒன்று எழுதியிருப்பதாகவும் இது விரைவிலே தீர்க்கப்பட வேண்டும் என்று ஒரு நிலைப்பாட்டை தான் எடுப்பதாகவும் சொன்னார். ஆனால் அதே வேளையிலே இங்கே இருக்கிற கடலட்டை பண்ணைகளை பற்றி சீனாவின் வருகை மூலமாக கடலட்டை பண்ணைகள் செய்யப்படுவது அதுவும் எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிற விடயங்கள். அதை பற்றி ஒருவரும் பெரிதாக பேசுவதை தான் கேட்க முடியாமல் இருக்கிறது என்று சொன்னார். நாங்களும் அதற்கான விளக்கங்களை சொன்னோம். பல இடங்களிலே எங்களுடைய மீனவர்கள் தொழில் செய்ய முடியாத அளவுக்கு அந்த கடற்படுக்கை குத்தகையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு எதிரான பல நடவடிக்கைகள் நாங்கள் ஏற்கனவே எடுத்திருக்கிறோம். சீனாவின் வருகை சம்பந்தமாக பகிரங்கமாக நாங்கள் சில நிலைப்பாடுகளை எடுத்திருக்கிறோம். நான் பாராளுமன்றத்திலே பல தடவைகளில் இதை குறித்து பேசியிருக்கிறேன். இலங்கை தீவு தென் சீனா கடலிலே இருந்திருக்குமாக இருந்தால் சீனாவுடைய பாதுகாப்பை பற்றி நாங்கள் கரிசனையாக இருந்திருப்போம். ஆனால் அது இருப்பது இந்தியாவிலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்திலே. ஆகையினாலே இந்து சமுத்திரத்திலே இந்தியாவின் பாதுகாப்பு ஒரு நியாயமான கரிசனை. ஆகவே நாங்கள் சீனா இங்கே வந்து ஆக்கிரமிப்பதை அல்லது நிலை கொள்ளுவதை நாங்கள் விரும்பவில்லை என்பதை தெளிவாக பகிரங்கமாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதையும் அவருக்கு நாங்கள் எடுத்து சொன்னோம்.
அப்படியாக இந்தியாவோடு எங்களுக்கு ஒரு விசேட உறவு இருக்குமாக இருந்தால் அது இரு தரப்பினரும் அதனை வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற கருத்தை சொன்னார். நானும் அதற்கு இணங்கி இருக்கிறேன். ஆகையினாலே புதிய தூதுவரோடு நடைபெற்ற இந்த சந்திப்பு மிகவும் ஆரோக்கியமானதாகவும் வெளிப்படைத்தன்மையுடையதாகவும் இருந்திருக்கிறது. எங்களுடைய கரிசனைகள், அவர்களுடைய கரிசனைகள், இந்த இரண்டையும் ஒருவருக்கொருவர் நாங்கள் புரிந்து கொண்டவர்களாக ஒருவருக்கொருவர் ஆதரவாக செயற்பட வேண்டும் என்கின்ற கருத்து இன்றைக்கு நிலவி இருக்கிறது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஏதாவது கருத்துக்கள் பரிமாறப்பட்டதா?
இந்த சந்திப்பில் அதை பற்றி எதுவும் பேசப்படவில்லை.
தமிழ் கட்சிகளின் ஒற்றுமை தொடர்பாக வலியுறுத்தப்பட்டதாக கூறப்படுது, அப்படி ஏதாவது பேசப்பட்டதா?
எங்களோடு பேசின போது, எங்களுடைய மேசையிலிருந்து பேசின போது அதை பற்றி பேசப்படவில்லை.
இலங்கை தமிழரசு கட்சிக்கு தடை, அதாவது தேசிய மாநாட்டுக்கு தடை கோரி 2 நீதிமன்றங்கள் தடை விதித்திருக்கிற ஒரு கட்சியின் ஊடக பேச்சாளர் என்ற வகையிலேயும் ஒரு அந்த கட்சியின் வழக்கை முன்னெடுப்பவர் என்ற வகையிலும் அதுக்கு எதிரான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுமா, என்ன நடவடிக்கை?
அந்த நீதிமன்ற ஆவணங்கள் நான் ஒரு ஆவணத்தை தான் இன்றைக்கு பின்னேரம் நான் பார்த்தேன். எங்களுடைய நிர்வாக செயலாளருக்கு யாழ்ப்பாண நீதிமன்றத்தினாலே கொடுத்து அனுப்பப்பட்ட ஆவணத்தை நான் பார்வையிட்டேன். மற்ற நீதிமன்ற ஆவணம் இன்னமும் ஒருவருக்கும் சேர்ப்பிக்கப்படவில்லை நினைக்கிறேன். ஆகவே எங்களுடைய கட்சி யாப்பிலே இருக்கிற சில சரத்துக்கள் மீறப்பட்டுள்ளதாக சொல்லித்தான் இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அப்படியான யாப்பு மீறல் இருக்குமாக இருந்தால் அதனை நிவிர்த்தி செய்து நாங்கள் அடுத்தடுத்த நடவடிக்கைக்கு செல்லலாம் என்பது என்னுடைய கருத்து. என்றால் ஒரு கட்சியினுடைய நடவடிக்கையை கட்டுப்படுத்துவது, நெறிப்படுத்துவது அந்த கட்சியினுடைய யாப்பு மட்டும்தான். பல தடவைகளிலே நாங்கள் சில விஷயங்களை கவனிப்பதில்லை. அப்படி கவனிக்காமல் இருக்கிற போது அது ஒரு பழக்கமாகவே வந்துவிடும். ஆனால் யாராவது அதை சவாலுக்கு உட்படுத்தினால்தான் அந்த பிரச்சனை வெளிப்படும். ஆகவே யாப்பிலே இருக்கிற விஷயங்கள் சரியாக ஒழுகப்படவில்லை என்பது சுட்டி காட்டப்படுமாக இருந்தால் ஒரு பொறுப்பான அரசியல் கட்சியாக அதனை திருத்தி யாப்பின்படி செயல்படுவதுதான் சரியான முறைமை என்று நான் கருதுவேன்.
இது தொடர்பாக தமிழரசு கட்சியின் புதிதாக தெரிவிக்கப்பட்ட தலைவர் ஆக இருக்கலாம் அல்லது முன்னாள் தலைவராக இருக்கலாம், இது உங்களுடன் ஏதாவது கலந்துரையாடி இருக்கிறார்கள்?
இரண்டு பேரும் இந்த வழக்குகள் சம்பந்தமாக என்னோடு கலந்துரையாடவில்லை.
இந்திய தூதரர் வந்திருக்கிறார் சந்தோஷ். அவர் வந்து அவருடைய முதல் யாழ்ப்பாண விஜயம். அதன் அடிப்படையில் வடக்கில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் அனைவரையும் சந்தித்து தன்னுடைய நிலைப்பாடு எப்படி தாங்கள் இலங்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அதுவும் குறிப்பாக தமிழர்களுடைய பிரச்சனை சார்ந்து குரல் கொடுப்போம், அழுத்தங்களை தொடர்ச்சியாக கொடுப்போம் என்றதையும் எங்களுக்கு வலியுறுத்தியிருக்கிறார். அதே நேரம் பொருளாதாரம் சார்ந்து பல வேலை திட்டங்களை எதிர்காலத்தில் முன்னெடுப்பதாகவும், அதுவும் இலங்கை மக்கள் அதனூடாக பயனடையக்கூடியதாகவும், அதே நேரம் அதாவது கலாச்சார ரீதியான எங்களுடைய தொடர்பை இன்னும் வலுப்படுத்துறதுக்கு நிச்சயமாக அவருடைய பங்களிப்பு இருக்கும் என்றதை சொல்லியிருக்கிறார்.
சீரியஸாக ஒன்றும் இல்லை.
வார ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எதுவும் கதைக்கப்பட்டது
சரி, ஒரு புதிதாக வந்தவர் தானே தம்பி.
தமிழ் கட்சிகளோட ஒற்றுமை சம்பந்தமா?
இல்லை இல்லை, பொதுவாக இங்குள்ள
மற்றது இன்றைக்கு உங்களோட கூட்டணியில் இருக்கின்ற ஜனநாயக போராளிகள் கட்சியினர் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் ஜேவிபி யாழ் மாவட்ட அமைப்பாளரை சந்திச்சு பேசியிருக்கணும். இது தொடர்பாக உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
எனக்கு அதை பற்றி தெரியாது. நாங்களும் சந்தித்து பேசினோம். அவர் பிமல் ரத்நாயக வந்திருந்த போது அவருடைய நெருங்கின நண்பர், பாராளுமன்றத்தில் ஒன்றாக ஒரு காலத்தில் இருந்திருக்கிறோம். அவரை சந்தித்து நானும் பேசுகிறேன் 2 நாட்களுக்கு முன்னே.
கட்சி விஷயங்கள் சம்பந்தமாவா இல்லாட்டி தனிப்பட்ட?
அரசியல்வாதிகள் சந்திப்பார்கள், பேசுவார்கள், தெரிந்த விஷயம் தானே.
ஆதரவு கோரப்படுதா ஜனாதிபதி தேர்தலில் தங்களை ஆதரவு அளிக்குமாறு?
அப்படியே இல்லை தம்பி, ஒரு சந்திப்பு அவ்வளோதான். ஓகே, ரொம்ப.
சரி.
வெளியில் வரக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு செய்தியை இந்திய தூதுவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது 13ஆம் திருத்தம் அமுலாக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விக்னேசன் அவர்களுக்கு இந்திய தூதுவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். முதலில் பொருளாதாரத்தில் தமிழர்கள் வலுவடைந்தால் தமிழருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தானாகவே தீர்வும் என்று ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். சீன கடலட்டை பண்ணைகள் அதிகமாக காணப்படக்கூடிய வடமராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய சுமந்திரனுக்கு சீனாவினுடைய கடல் அட்டை பண்ணைகளால் இங்கிருக்கக்கூடிய மீனவருக்கு இருக்கக்கூடிய ஆபத்துகள் தொடர்பில் யாரும் கதைப்பதில்லை என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதுபோல் தமிழரசு கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய CV K சிவஞானத்திடம் தமிழ் கட்சிகள் பிளவடைவது கவலை அளிப்பதாகவும் தொடர்ந்தும் தமிழ் கட்சிகள் பிளவடையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு கருத்துக்களை தெரிவித்தமை புலனாகின்றது.